இல்லை இல்லை, வேணாம் வேணாம், தெரியாது. கார் லைட் உள்ளதா பாருங்க, இங்கே தெரியுதுங்களா?
அந்த பிள்ளை விளையாட்டு.
குட்டி குட்டி தான் அந்தாண்ட.
ஆமாம் சார், குட்டியோட தான் இருக்கு.
போகலாம்.
ரெண்டு குட்டி. சரி, போதும், போகலாம் சார்.
இருங்க இருங்க இருங்க, வருது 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 வருது, போட்டு போகுது. கொஞ்சம் உள்ளே போகுது போகுது போகுது.
இல்லை, உள்ளே போகுதுங்க.
அந்த பக்கம் வேறு என்ன பெருசு நிற்குது.
இன்னும் இருக்குது, இன்னும் இருக்குது அந்த பக்கம்.
ஆமாங்க, அங்கே சவுண்டு கேட்டு சர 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 சரன்னு.
இப்போ உள்ளே இருக்குது சார். ஏன்னா மொத்த கொம்பேன இருக்குது உள்ள.
இல்லைங்க, அது முடுக்கிறது கஷ்டம் தானுங்கண்ணா. இல்லை புட்டிருங்களா?
துப்பாக்கி தான் சூட்டு.
அதெல்லாம் அசர மாட்டேங்குது.
என்ன சார் சார்
அதெல்லாம் எதுக்கு அசராது.
பழகிடுச்சு சார். இங்கே தான் எங்கேயோ இருக்குது சார்.
பட்டாசு பட்டாசாக்கு
கேட் அதனால கழட்டி வச்சிட்டாங்கன்னு நினைக்கிறேன். ಇವತ್ತ ಈಗ
எல்லாம் புட்டு தந்துச்சு, எல்லாம் பேத்துருச்சு, எல்லாம் பேத்துருச்சு,
இதெல்லாம் என்ன சார் அதுக்கு மிட்டாய் சாப்பிட்ற மாதிரி அதுக்கு ஏரோட தூக்கிடுச்சு பாருங்க.
எல்லாம் வேரோட பிடுங்கி எறிஞ்சிருக்கு.
இது இது இப்போதான் இது இது சாப்பிட்ருந்துச்சு சார்.
இதா இங்கே பாருங்க, அடேங்க அப்பா. அது அந்த மட்டையை தான் உரிச்சிருக்குது சட்ட சட்டன்னு.
இது மட்டை உரிச்சிருச்சு
ஓ, இங்கே எல்லாமே முடிஞ்சுது.
சார்.
கொடுக்குறாங்களாம்மா.
ஓ பாருங்க நிற்கிது சார். சிங்கிள் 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 சார்.
எங்களுக்கு தான்.
பாருங்க எவ்வளோ பெருசு பாருங்க சார். அங்க சார், அங்கே பாருங்க சார், எங்க பாருங்க குட்டி 3 4 இருக்கு.
ஏ 3 4
இது சோ சோ ಅಲ್ಲೇ ರೀ, ದಂಡಕ್ಕೆ ಹೋಗ್ಬೇಡಿ.
லைட் லைட் வாக்கு,
நோ ஒரு ஆள் சொன்னாங்க ದಂಡಕ್ಕೆ ಹೋಗ್ಬೇಡಿ சார்.
லைட் லைட்.
1 2 3 குட்டி சார்.
4 குட்டி இருக்கு பாரு.
ஏய் ಹೋಗು ಹೋಗು ಹೋಗು.
Go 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 go. புர்ரா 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 புர்ரா. லைட்டு லைட் அடி, லைட் அடி, அங்கடி ரோட்டுக்கு வந்துட போகுது, அப்படியே போட்டும். புர்ரா புர்ரா லைட்டு லைட் அடி.
ಹೋಗು ಹೋಗು ಹೋಗು. பாருங்க சார், எவ்வளோ
ஆ, வலிக்காம வலிக்காம போயிடும், அப்படியே போயிடும்.
அவரு பாருங்க, எப்போது பக்கத்துல போற பாருங்க.
ம்.
ஆ ராமசாமி ಹೋಗಬೇಡ ಕಣ.
லைட் அங்கடி, அங்கே போகுது பாரு, அங்கடி. ஆ இல்லை, அது இப்படி திரும்பி வரும், திரும்பி வரும், திரும்பி வரும்.
பின்னாடியே போற பாருங்க. ஒண்ணு திரும்பி சார், ஒண்ணு
அங்கடி லைட், அங்கடி.
அங்க பாருங்க போகுது.
அடி அடி அடி, அதான் அடி லைட்டு.
ஓடுது ஓடுது சார் பாருங்க.
சவுண்டு அதிகமானோன்னு போகுது. லைட் அடி, ஃபென்சிங்கில் லைட் அடி.
அவ்வளோதான். இங்க பாருங்க.
ம். அப்படியே திரும்ப இந்த பக்கம். ம்.
இந்த ஆனத்தள்ளி ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்ல இந்த லைன்ல எப்படி அடிக்கணுங்கிறது அதுதான் முக்கியமா இப்போ.
நல்லா பிச்சு.
அவன் வேற ஆனை இன்சரே ಹೋಯ್ತಾನ. ஆ.